வணக்கம். இன்றைக்கு நம்ம 2024 பாராளுமன்ற தேர்தல் theni தொகுதியை பற்றி பேச போகிறோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து thanga tamilselvan போட்டியிடுறாரு. பாஜக கூட்டணியிலிருந்து அமமுக வேட்பாளராக டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிடுறாரு. அதிமுக கூட்டணியிலிருந்து அதிமுக வேட்பாளராக விடி நாராயணசாமி போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஜே மதன் அவர்கள் போட்டியிடுறாரு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான்கு முறை போட்டியா மும்முனை போட்டியா அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு இங்கே ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியல. 2019 அவங்க 2.37% தான் வாங்கியிருக்காங்க இந்த தொகுதியில். அதனால் இது வந்து ஒரு மும்முனை போட்டியாக தான் இருக்குன்றது எல்லாருடைய கணிப்பும். நானும் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். இந்த தொகுதி இந்த தேர்தலை பேசுகிறதுக்கு முன்னாடி வரலாற்று ரீதியாக இந்த தொகுதி வாக்காளர்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, 2009 தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி வேட்பாளராக அருண் ரஷீத் அவர்கள் 42.54% வாங்கி அவர் வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்தபடியாக வந்த thanga tamilselvan அதிமுக வேட்பாளராக 41.76% வாங்கி ரொம்ப ஒரு கடுமையான போட்டி கொடுத்து ஒரு சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் தோற்கடிக்கப்பட்டார். மூன்றாவது இடத்துக்காக விஜயகாந்த் அவர்களோட கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கட்சியை வந்து ஒரு 8.86% அந்த தேர்தலில் வாங்கியிருந்தாங்க. இந்த தேர்தலில் இன்னும் கொஞ்சம் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, நான்காவது இடத்துக்கு வந்தது புதிய தமிழகமும், ஐந்தாவது இடத்துக்கு வந்தது பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் வந்து ஆறாவது இடத்துல தான் பாஜக அவர்கள் வந்தாங்க. பாஜகவோட வேட்பாளர் ஒரு 7000 ஓட்டுகள் தான் வாங்கினார் அந்த தொகுதியில் 2009 பொறுத்த வரைக்கும். 2014க்கு வந்தீங்கன்னா, 2014 அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி கண்டாங்க இந்த தொகுதியில். சுமார் 53% வாங்கி அந்த அதிமுக வேட்பாளர் பார்த்திபன் அவர்கள் வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்தபடியாக வந்தது திமுக வேட்பாளரான பொன் முத்துராமலிங்கம். அவர் வந்து ஒரு 23.84% வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். மூன்றாவது இடத்துக்கு வந்தது அன்றைய என்டிஏ கட்சியின் கூட்டணியாக இருந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ கட்சி வந்து ஒரு 12.28% எடுத்தாங்க. அன்றைக்கு இருந்த அந்த என்டிஏ கூட்டணியில் பாமக இருந்தாங்க, தேசிய முற்போக்கு திராவிட கட்சி இருந்தது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. அவங்கெல்லாம் சேர்ந்து வாங்கின வாக்குகள் 12.28. அந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து தனியாக போட்டியிட்டு 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டு 6.63% தான் எடுத்தாங்க. அதற்கு பிறகு 2019 எலெக்ஷனை பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷனில் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் அதிமுக வேட்பாளராக, அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளராக அதிமுகவை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு 42.96% எடுத்து அவர் வெற்றி பெற்றார். அடுத்தபடியாக வந்த காங்கிரஸ் கூட்டணி கட்சியிலிருந்து EVKS Elangovan அவர்கள் ஒரு 36.44% எடுத்து இரண்டாவது இடத்துக்கு வந்தார். மூன்றாவது இடத்துக்கு வந்தது thanga tamilselvan அவர்கள் அமமுக சார்பாக போட்டியிட்டு ஒரு 12.26% எடுத்தார். அப்புறம் நான் சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சி ஒரு 2.37% எடுத்தாங்க. ஸோ இப்போ இந்த 2024 தேர்தலை பற்றி பார்க்கும்போது, இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாஜக சார்பாக, பாஜக கூட்டணி சார்பாக அமமுக கட்சியிலேருந்து போட்டியிடுறாரு. 2019 அவர் எடுத்த 12.26 வாக்கு சதவீதம் பெரும்பாலானவை பாஜக எதிர்ப்பு வாக்குகள். அன்றைய நிலையில டிடிவி தினகரன் அவர்கள் பாஜகவுக்கு எதிராக, எதிர்ப்பு சக்தியாக, பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியாக தான் போட்டியில களம் காணினார். 39 தொகுதியிலும் அப்படித்தான் அவர் களம் காணினார். அந்த சமயத்துல அவரோட இருந்த thanga tamilselvan 12.26% வாங்கியிருக்காருன்றதை பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில 2019 38 தொகுதிகள் வெற்றி பெற்ற திமுக அணி இந்த ஒரு தொகுதியில் மட்டும்தான் தோல்வி அடைந்தாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இந்த 12.26% பாஜக எதிர்ப்பு வாக்குகள், பெரும்பாலானது பாஜக எதிர்ப்பு வாக்குகள் தான். அது அமமுகவுக்கு வந்ததுனால தான் திமுக அணி தோல்வியுற்றது. திமுக அணி தோல்வியுற்ற வாக்குகள் சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு 76,600 வாக்குகள்ல வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைந்தாங்க. ஸோ அன்றைய நிலையிலேயே திமுக வெற்றி பெற வேண்டிய இந்த தொகுதி அமமுகவின் பாஜக எதிர்ப்பு வாக்குகள்னால வெற்றி பெற முடியவில்லை. ஸோ இப்போ 2024 பார்க்கும்போது எல்லாரும் சொல்றது என்னன்னா, இங்கே டிடிவி தினகரன் அண்ட் thanga tamilselvan ரெண்டு பேருமே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் எப்படி இருக்குன்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. என்னை பொறுத்தவரை இந்த முக்குலத்தோர் வாக்குகள் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஸ்பிளிட் ஆகும்னு தான் தோணுதே தவிர, பிரியும் அப்படிங்கிறது தான் தோணுதே தவிர, ஒருத்தர் மட்டும் அந்த முக்குலத்தோர் வாக்குகளை கணிசமாக பெறுவார்ன்றது நம்பிக்கையில். அது ஏன் நான் சொல்லிடுறேன்.
சசிகலா அவர்கள் அந்த சமூகத்தில் ஒரு பெரிய தலைவராக, ஒரு ராஜமாதாவாக பார்க்கப்படுகிறார்கள். அந்த சசிகலா அவர்களுக்கு நடந்த அவங்க நினைக்கிற அநீதிகள், அவங்கள முதலமைச்சராக ஆக்காது இருந்தது, அவங்க அப்புறம் வெயிலில் அவங்க கணவரை பார்க்க வந்தது போது நடந்த விஷயங்கள், இது எல்லாமே அவங்க வந்து அந்த சமுதாய மக்கள் அது அவங்களுக்கு ஒரு பெரிய அநீதியாக தான் பார்க்குறாங்க. அதை மட்டும் இல்லாமல் அந்த அநீதிக்கு காரணம் ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் அப்படின்னு ஒரு நம்புறாங்க, இன்றைக்கும் நம்புகிறார்கள். ஸோ அதனால சசிகலா அவர்கள் வந்து டிடி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்காத வரைக்கும் அந்த முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாவற்றையும் டிடி தினகரன் எடுப்பாருன்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அது பிரியும். thanga tamilselvan அவர்களுக்கும் அந்த ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் இருக்கு, அவருக்கும் டிடிவி தினகரனுக்கும் பிரியுன்றதான் என்னுடைய கணிப்பு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதிமுக தான் இங்கே ஒரு ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. அதிமுக வேட்பாளர் விடி நாராயணசாமி அவர்கள் எவ்வளோ வாக்கு வாங்க போறாருன்றதை பொறுத்து தான் இந்த பர்டிகுலர் தொகுதியில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும். அதிமுக தொண்டர்கள் விடி நாராயணசாமி அவர்களுக்கு வாக்களிப்பார்களா, இல்லை டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக சிலர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாக்களிப்பார்களான்றது ஒரு முக்கியமான அம்சம் இந்த தொகுதியில். அதை தவிர திமுகவுக்கு அங்கே கட்டமைப்பு பலம் அந்த அந்த தொகுதியில் திமுகவுக்கும் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கடுமையான போட்டி இருக்கிற நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு முக்குலத்தோர் சமுதாயம் வாக்கு ஒருத்தருக்கு மட்டுமே போகிறது மிக கடினம் என்னுடைய கணிப்பில். அப்படி இருக்க பட்சத்தில் இது ஒரு நல்ல ஒரு போட்டி இருக்கக்கூடிய தொகுதியாக இருந்தாலும் ஒரு சின்ன எட்ஜ் thanga tamilselvan எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் திமுகவோட கட்டமைப்பு, தங்க தமிழ்ச்செல்வனோட சொந்த செல்வாக்கு, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவருக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஆனால் மக்கள் தான் இதை தீர்மானிக்கணும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. எப்படி வாக்களிக்கிறார்கள்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Hi viewers, Masala Vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.